Hi guys, good morning. இன்றைக்கி நம்ம ஒரு பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க இந்த பழத்தை தெரிஞ்சும் நம்ம இதை நிறைய பேர் வாங்கி சாப்பிடாம இருக்கோம். ஸோ இந்த பழத்தை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. அந்த பழத்தின் பேர் செவ்வாழைங்க. செவ்வாழை சாப்பிடுறதால எவ்வளோ நன்மை இருக்குன்றது நம்ம பார்ப்போம் பார்க்கலாம். செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, மேக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், irumbusathu, vitamin C, thiamine, folic acid, beta carotene, தாதுப்புக்கள்லாம் நிறைந்து இருக்குங்க இந்த பழத்தில். இது தாங்க செவ்வாழை. இந்த செவ்வாழையில் மூளையின் செயற்பாடு, இதயத்தின் செயல்பாடு, இரத்த ஓட்டம், இரத்த உற்பத்தி, சிறுநீரகத்தின் இயக்கம், கல்லீரலின் இயக்கம், குடலின் இயக்கம், இது மாதிரி நிறையங்க எல்லாவற்றையும் சீராக வச்சுக்கக்கூடியது இந்த செவ்வாழையில் இருக்குங்க இந்த பழத்தில். அப்புறம் நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த பழத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்து சாப்பிடும்போது நாற்பத்தெட்டு நாள் நரம்பு நல்லா பலன் பெறுங்க. அப்புறம் கண் பார்வையில் ஏதாவது கோளாறு இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை டெய்லி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு மாலைக்கண் அந்த மாதிரி பல நாள் ஏற்பட்டிருக்க இந்த கண்ணில் பிரச்சனை இருக்கிற வியாதியெல்லாம் சரியாகுங்க. அப்புறம் பல் வலி, பல் அசைவு போன்ற பல வகையான பல் வியாதிகளையும் செவ்வாழை பழம் என்ன செய்யுது, நம்மளுக்கு குணப்படுத்துது. இதை ஒரு இருபத்தோரு நாட்கள் கண்டினியூவாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு பல் வலியும் சரியாகும், பல் சம்மந்தப்பட்ட வியாதி. இது ஏழு நாட்கள் நம்ம சாப்பிட்டு வந்தாலும் சரும நோய், நம்ம ஃபேஸில் ஏதாவது நம்ம உடம்புல ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி இருந்தாலும் நல்ல ஒரு குணம் அடையுங்க. இது மாதிரி நிறைய இருக்குங்க இந்த செவ்வாழை பழத்தில். அது மாதிரி காலையில் சாப்பிட்லாம், இல்லை ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி சாப்பிட்லாம், இல்லை சாயங்காலம் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு முடித்ததும் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஒரு மந்த உணர்வு ஏற்படும். அதனால் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை சாப்பிடாதீங்க. நான் சொன்ன டைமில் இதை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் இத்தனை சத்து நிறைந்த இந்த வாழைப்பழத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.